மனிதனின் அறிவு சிந்தனையாலும் ஆளும் தன்மையை நம் திருக்குறளில் காணலாமா? நீத்தார் பெருமை. குறள்: அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். விளக்கம்: உலகத்தில் வாழக்கூடிய அறிவு பொருந்திய தர்ம வழிகளில் நின்று வாழ்பவர் எவ்வுயிர்க்கும், அதாவது ஓர் உயிர் கொண்டு ஆறு அறிவு உள்ள உயிர்களுக்கும் இன்பம் குறைவில்லாமல் அருள் புரிந்து நோன்பு புரிதல் ஆகும். இத்துடன் ஒரு சின்ன கதையை பார்க்கலாங்க. ஒரு பெரியவரும் நாயும் நடைப்பயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அந்த பெரியவரும் நாயும் இறந்த பின் அவர் ஆன்மா பேசுகிற மாதிரி இந்த கதைங்க. அப்படி அந்த பெரியவரும் நாயும் நடைப்பயிற்சி செஞ்சுட்டே போயிட்டே இருக்கிறாங்க. போயிட்டே இருக்க சொல்ல அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குது. தண்ணி தாகம் எடுக்கும்போது ஒரு வாயிலை பார்க்குறாங்க. அது அந்த வாயிலை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது தங்கத்தினால் ஆன வாயில், உள்ளே போனால் வயிறு கதவுகள் அப்படி என்று ஜொலிக்கின்றது. அங்கே சரின்னு அந்த வழியாக உள்ளே போகிறாங்க ரெண்டு பேருமே. போன உடனே ஒருத்தரும் தங்க மேசையிலேயே உட்காந்துட்டு இருக்கிறார் அவர். இது எந்த இடம்னு அந்த பெரியவர் கேட்குறார். இதுதான் சொர்க்கம் என்று சொல்கிறார் அந்த மேசையில் உட்காந்துட்டு இருக்கிறவர். அதற்கு அந்த பெரியவர் ஐயா, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்கிறார். கண்டிப்பாக அது ஒரு தங்க குழாய் இருக்கிறது பாரு, அதில் பாத்திரத்தில், வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் இருக்குது, எடுத்து பருகலாம் என்று சொல்கிறார். அத்துடன் என்னுடன் ஒரு நாயும் வந்திருக்கிறது, அதுக்கு கிடைக்குமா என்று கேட்கிறார். இல்லை, நாய்க்கெல்லாம் இங்கே தண்ணிக்கு கிடையாது. அப்போது அவர் அந்த தண்ணியை பருகாமல் திரும்ப அந்த வாயிலை விட்டு வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்துட்டு திரும்ப கொஞ்சம் தூரம் நடக்க ஆரம்பிக்கிறாரு. அங்கே ஒரு வாயிலை பார்க்குறாரு. அது இரும்பு, ஒரு மரம், செடி, கொடி என அந்த வாயில் அப்படி அமைந்திருந்தது. சரி, அந்த வாயிலையும் போய் பார்க்கலாம் என்று உள்ளே நுழைகிறாரு. தண்ணீர் தாகமாச்சே ரெண்டு பேருக்குமே. உள்ளே போகும்போது அங்கே ஒரு மேசையில் ஒருத்தர் அமர்ந்துட்டுருக்கிறாரு. ஐயா, இது என்ன அடையான்னு கேட்குறாரு. இதுதான் சொர்க்கம் என்று சொல்கிறார் அவரும். பிறகு இங்கு தண்ணீர் கிடைக்குமானா, அது குழாயில் தண்ணீருக்கு வாளி இருக்கு பாரு, தண்ணீர் குடிக்கலாம் என்று சொல்கிறார். பிறகு என்னுடன் வந்திருக்கிற அந்த நாய்க்கும் தண்ணி கிடைக்குமான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்கிறார். பக்கத்துலேயே அந்த பானை இருக்கிறது பாரு, அந்த பானையில் கொடுக்கலாம் என்று சொல்கிறார். அப்போது போயிட்டு அந்த வயதான பெரியவர் அந்த தண்ணீரை அவரும் குடித்து விட்டு அந்த நாய்க்கும் பருக வைத்து வாழ்த்து சொல்லிட்டு வெளியே ஏறுறாரு. இந்த கதையிலிருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது, எவ்வுயிரும் தம் உயிர் போல் நினைத்த இடம்தான் சொர்க்கம்.
மீண்டும் துளிரும்.